வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளில் இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை. 50,000 ரூபாய் இழப்பீடு தொகை குறித்து வெளியாகியுள்ள தகவல். 2026ஆம் ஆண்டுக்கான அரசு விசாக் நிகழ்வு அறிவிப்பு. நடமாடும் சோதனைகளில் பேருந்து ஓட்டுநர்களின் போதைப்பொருள் பயன்பாடு உறுதி. பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் விகாரை எதற்கு? அனுரவுக்கு சாணக்கியன் ஆதரவு. சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஆபத்தான இலங்கையரை நாடு கடத்திய இந்தியா. இன்றைய தினம் இலங்கையின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. இன்று பிற்பகலிற்கு பின்னர் நாட்டின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை நிலவக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. டிட்வா சூறாவளியின் பின்னர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீள்குடியேற்றவும் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் அரசாங்கம் வழங்கும் இழப்பீட்டுத் தொகையை முறையான முகாமைத்துவத்துடன் அந்த மக்களுக்கு வழங்கும் பணிகள் தற்போது வெற்றிகரமாக செயற்பட்டு வருகின்றது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி டிட்வா சூறாவளியின் பின்னர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மீள்குடியேற்றத்திற்காக சமையலறை உபகரணங்கள் கொள்வனவிற்கு அரசாங்கம் வழங்கும் 50,000 ரூபாய் கொடுப்பனவில் தற்போது 70% வழங்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. 1,56,805 குடும்பங்கள் இந்த கொடுப்பனவுகளுக்காக கணக்கிடப்பட்டதுடன் அவற்றில் 1,09,512 குடும்பங்களுக்கு இதுவரை குறித்த தொகை வழங்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் 1,191 குடும்பங்கள் இந்த உதவித்தொகையை பெற தகுதி பெற்றிருப்பதுடன் அந்த அனைத்து குடும்பங்களுக்கும் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது.
2026ஆம் ஆண்டுக்கான அரச விசாக் நிகழ்வை மே மாதம் 30ஆம் தேதி நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இது தொடர்பில் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். 3 நிகாயக்களின் மகாநாயக்க தேரர்களின் கோரிக்கையை கருத்தில் கொண்டு போயா குழுவின் பரிந்துரைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஜனாதிபதியின் ஆலோசனையின்படி மே மாதம் 30ஆம் தேதி அரச விசாக் நிகழ்வை நடாத்துவதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சந்தன அபயரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். புதிதாக தொடங்கப்பட்ட நடமாடும் ஆய்வக சேவையின் மூலம் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட 56 பயணிகள் பேருந்து ஓட்டுநர்களில் 10 பேர் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்துவது கண்டறியப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனையில் வாகனங்களை இயக்கும் பயணிகள், பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை அடையாளம் காணும் நோக்கில் நடமாடும் ஆய்வக ஆய்வு திட்டம் ஜனவரி 22ஆம் திகதி தொடங்கப்பட்டதாக துணை அமைச்சர் கூறியுள்ளார். முதல் சுற்று ஆய்வுகளில் பாஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையத்தில் நடாத்தப்பட்டது. ஆரம்ப சிறுநீர் பரிசோதனைகளில் ஐஸ் என்ற பொதுவாக அழைக்கப்படும் கிறிஸ்டல் மெத்தமெட்டமைன், ஹெரோயின் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு உறுதி செய்யப்பட்டதாக துணை அமைச்சர் கூறியுள்ளார். நேர்மறை சோதனை செய்த ஓட்டுநர்கள் மேலும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். குணசேனா கண்டுபிடிப்புகளை ஒரு தீவிர மற்றும் சிக்கலான சூழ்நிலை என்று விவரித்தார். சீரற்ற சோதனை செயல்முறை மூலம் 10 ஓட்டுநர்கள் போதைப்பொருளின் செல்வாக்கின் கீழ் இருப்பது கண்டறியப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சோதனை மேற்கொள்ளப்படும் சாலைகளை தவிர்ப்பதற்காக பல்வேறு தகவல் தொடர்பு முறைகளை பயன்படுத்தி சில ஓட்டுநர்கள் ஆய்வு புள்ளிகளை தவிர்க்க முயற்சிப்பதை அதிகாரிகள் கவனித்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த திட்டத்தின் வெற்றியை உறுதி செய்வதற்காக பேருந்து உரிமையாளர்களும் பொதுமக்களும் அதிக கவனம் செலுத்தி ஆதரவளிக்குமாறு துணை அமைச்சர் அழைப்பு விடுத்தார். ஆரம்பத்தில் மேல் மாகாணத்தில் ஆய்வுகள் தொடங்கப்பட்டாலும் முன்னறிவிப்பு இல்லாமல் நடமாடும் ஆய்வக சோதனைகள் தீவு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று துணை அமைச்சர் கூறியுள்ளார். ஆய்வு தொடர்ந்து நடாத்தப்படும் என்றும் அவற்றை அதிர்வெண்ணை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் விகாரிகளை அமைப்பது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தற்றுணிவுடன் கூறிய கருத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆதரவளித்துள்ளார். கருத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆதரவு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பல்கலைக்கழக திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் உரையை எதிர்க்கட்சியினர் திரிவுபடுத்தியுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு சென்று குறிப்பிட்ட விடயத்திற்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனாதிபதி அங்கு குறிப்பிட்ட விடயத்தை எதிர்க்கட்சியினர் திரிவுபடுத்தியுள்ளார்கள். தவறான நிலைப்பாட்டை சமூகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். நாக விகாரைக்கோ அல்லது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய விகாரைக்கோ செல்ல வேண்டாம் என ஜனாதிபதி குறிப்பிடவில்லை. பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் வடக்கில் ஒரு விகாரையை பிடித்துக் கொண்டு செய்வதற்கு அனைவரும் அறிவோம். அதற்கு நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து எதிர்ப்பை வெளியிட்டுள்ளோம். இந்த குழுவினர் பற்றியே ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதை தவிர சிங்கள மக்கள் வைராக்கியத்துடன் நாக விகாரையை வழிபட செல்கிறார்கள் என ஜனாதிபதி குறிப்பிடவில்லை. ஜனாதிபதி தற்றுணிவுடன் தான் அவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு பௌத்தர் கூட வாழாத இடத்தில் விகாரியை கட்டி அந்த விகாரைக்கு பேருந்தில் ஆட்களை அழைத்து சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டுக்கு தீ வைக்க முயற்சித்த போது கடந்த கால ஆட்சியாளர்கள் வாயை மூடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தற்றுணிவுடன் அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கதிர்காமத்திற்கு தமிழர்கள் செல்வது பற்றியும் தற்போது குறிப்பிடப்படுகிறது. இந்த நாட்டிற்கு பௌத்த மதம் வருவதற்கு முன்னரே கதிர்காம கந்தனை மக்கள் வழிபடுகின்றார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேடப்படும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஆபத்தான சந்தேக நபரை இந்தியா நாடு கடத்தியுள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று மாலை சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் பொறுப்பேற்றுள்ளனர். இலங்கை மற்றும் இந்திய அதிகாரிகளுக்கு இடையேயான உயர்மட்ட ஒருங்கிணைப்பை தொடர்ந்து சந்தேக நபர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக ஹெசல்வத்த போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு ஹெசல்வத்தையில் வசிக்கும் 34 வயதுடைய சந்தேக நபர் பல கடுமையான குற்றங்கள் தொடர்பாக சட்ட நடவடிக்கைகளை கொள்வதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2015 ஹெசல்வத்தை போலீஸ் பிரிவுக்குள் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட கொலை, 2018ஆம் ஆண்டு கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைக்கு உதவி செய்தல், 2021ஆம் ஆண்டு மட்டக்குழி போலீஸ் பிரிவில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல், 2021ஆம் ஆண்டு கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் கையெறி குண்டு வைத்திருத்தல் மற்றும் ஹெசல்வத்த வெள்ளவத்தை மற்றும் ப்ளூமெண்டல் போலீஸ் பிரிவில் கொள்ளை மற்றும் போதைப்பொருள் வைத்திருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் குறித்த நபர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் தலைமையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அடுத்த 15 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அசைக்க முடியாது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஊழல் மோசடிகளுக்கு இடமில்லை. நாங்கள் மக்கள் மத்தியில் உண்மையை கூறி செயற்பட்டு வருகின்றோம். எனவே எமது ஆட்சி தொடர்வதற்கு மக்கள் ஆணை வழங்குவார்கள். நவீன உலகை வெல்ல வேண்டுமெனில் கல்வி மறுசீரமைப்பு அவசியம். அதனை செய்வதற்கே அரசாங்கம் முயற்சிக்கின்றது.
எனினும் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ள ஒரு பிழையை அடிப்படையாக கொண்டு ஒட்டுமொத்த மறுசீரமைப்பையும் குழப்புவதற்கு முற்படுகின்றதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் திருமணத்திற்கு புறம்பான உறவினை கொண்டிருந்த கணவன் மற்றும் காதலியை தாக்கிய மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். பாதுகை பகுதியில் வீடொன்றில் வைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான மனைவி தனது கணவரையும் அவரது காதலியையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய பின்னர் பாதுகை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததை அடுத்து போலீசார் கைது செய்துள்ளனர். காயமடைந்த கணவனும் அவரது காதலியும் பாதுகை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கோமகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தின் கருப்பொருளை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள 78வது சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வுகளை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடாத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற கருப்பொருள் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி A35 Paranthan முல்லை வீதியில் முதலாம் மைக்கேல் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான குறித்த நபரை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. மேலும் இருவர் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். பரந்தன் பகுதியில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பார ஊர்தி விஸ்வமடு பகுதியில் இருந்து வருகை தந்த முச்சக்கர வண்டியுடன் மோதுண்டு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 65 வயதுடைய உக்ரைன் நாட்டு பிரஜை என தெரியவந்துள்ளது. திக்வெல்ல ஹிரிஹெட்டிய கடலில் நீராடிக் கொண்டிருந்த வேளை இவர் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து திக்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வென்னப்புவ வெல்மன்கரை மீன்பிடி துறைமுகத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது சட்டவிரோதமான முறையில் பிடிக்கப்பட்ட 870 கிலோவிற்கும் அதிக எடையுள்ள சுறா மீன்களுடன் 7 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனவரி 23ஆம் தேதி இலங்கை கடலோர பாதுகாப்பு படையினரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் 876.2 கிலோகிராம் அலோபியாஸ் வல்பினஸ் வகை சுறா மீன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள், பறிமுதல் செய்யப்பட்ட சுறா மீன்கள் மற்றும் மீன்பிடி படகு என்பன மேலதிக விசாரணைகளுக்காக வெண்ணப்புவ மீன்பிடி பரிசோதக அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மீன்பிடி விதிமுறைகளின் கீழ் சுறா இனங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் இலங்கையின் மீன்பிடி ஒழுங்கு விதிமுறைகளின் கீழ் குறிப்பிட்ட சில சுறா இனங்களை பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான மேலதிக நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள் அல்லது வெளிநாடுகளில் ஏற்படும் அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு போதுமான நிதி வசதி இலங்கையிடம் இல்லை என முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கோமாகம பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டை முன்னெடுத்து செல்வதற்கு தேவையான ரூபாயோ அல்லது வெளிநாட்டு கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு தேவையான டொலர்களோ எம்மிடம் இல்லை. அரசாங்கத்தின் இந்த வருட வருமானம் 5.3 டிரில்லியன் ரூபாவாகவும் அரசாங்கத்தின் மீளெழுச்சி செலவினம் 5.6 டிரில்லியன் ரூபாவாகவும் உள்ளது. இதற்கமைய அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு 300 முதல் 400 பில்லியன் ரூபாய் வரை பற்றாக்குறை நிலவுகின்றது. நாட்டில் மண் சரிவுகள், சூறாவளி போன்ற உள்ளக தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அல்லது வெளிநாடுகளில் ஏற்பட்ட யுத்தம் போன்ற வெளிப்புற தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அதற்கமைய அதிர்வுகளை எதிர்கொள்வதற்கு தேவையான வலுவான பொருளாதார நிதி நிலைமை எமது நாட்டில் இல்லை. இந்நிலையில் நாட்டில் நிலவும் அடிப்படை பிரச்சினை ரூபாய் மற்றும் டொலர் இல்லாததே ஆகும் என்று பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த 30 ஆண்டு காலமாக முகாமிட்டு இருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ள இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தினர் இந்த இடத்தை விட்டு வெளியேறுவது குறித்து கடிதம் ஒன்றை 513வது காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் கையளித்தார். அதே நேரம் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள ராணுவ முகாமுக்கு அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் நீண்ட காலமாக முகாமிட்டு குடியிருந்த ராணுவத்தினர் அராலி பகுதியில் உள்ள ராணுவ முகாமிற்கு மாற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பண்டத்தரிப்பு படை முகாமானது 100 அடி நீளத்தை கொண்டதால் அதனை அகற்றுவதற்கு காலம் தேவை என்பதால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற சற்று தாமதமாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளில் இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை. 50,000 ரூபாய் இழப்பீடு தொகை குறித்து வெளியாகியுள்ள தகவல்.
2026ஆம் ஆண்டுக்கான அரசு விசாக் நிகழ்வு அறிவிப்பு. நடமாடும் சோதனைகளில் பேருந்து ஓட்டுநர்களின் போதைப்பொருள் பயன்பாடு உறுதி. பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் விகாரை எதற்கு? அனுரவுக்கு சாணக்கியன் ஆதரவு. சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஆபத்தான இலங்கையரை நாடு கடத்திய இந்தியா.